அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில நம்மளுடைய ஜாதகத்துல நாம ஏமாறக்கூடிய இடம் எது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடு. அதை தெரிந்து கொண்டால் அந்த இடத்த வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இது உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான பதிவு. நாம் எதில் ஏமாறுவோம்? ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா புதன். நல்ல கிரகம், படிப்புக்கு ஓகே. ஐம்பது வயசுல புதன் தசை வந்து ஒரு இடத்துல வந்து போய் வந்து பணம் கட்டி படிச்சீங்கன்னா படிப்பு வந்துடும். அவருக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் படிப்பு. எத்தனை வயசுல படிச்சாலும் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்ப புதன் எந்த இடத்தில் இருக்கிறதோ, புதன் எந்த இடத்தில் இருக்கிறதோ புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஏமாற்றும். ஏன் ஏமாற்றும்? ஒரு கிரகத்தை போய் ஏன் ஏமாற்றும் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், புதன் திசை ஒருவனுக்கு நடந்தால் அவன் ஏமாறுவான். நம்பிக்கை வைத்து ஏமாறுவான். நம்பிக்கை வைத்து ஏமாறுவான். புதன் திசையில் ஒருத்தன் நிலம் வாங்கினான் என்று சொன்னால் அதில் வந்து பத்திரப்பதிவிலோ அல்லது வாங்கிய பிறகு பிரச்சனை வரக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக உடையது. புதன் திசை ஓடும்போது குழந்தைகள் மேல் அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த குழந்தையால் ஏமாற்றப்படுவீர்கள். இது சத்தியமான உண்மை. அப்ப சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த விதியை நீங்கள் தெரிஞ்சால்தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை உங்களை ஏமாற்றக்கூடிய இடம் என்பது எது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நான் இதை வந்து ரொம்ப நாளா வந்து இதை இதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு கிரகத்தை வந்து வெட்ட வெளியில் போய் வந்து ஏமாற்று கிரகம் என்று சொல்வது என்னுடைய மனசுக்கு ஒப்பலை. ஏன்னா எனக்கு புதன் தசை ஓடும். அந்த புதன் திசையில வந்து என்ன சொன்னான்னா எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை ஏமாத்துச்சு. அஞ்சு லட்சம் என்ன, ஒரு அஞ்சரை ஆறு லட்சம் ஏமாத்துச்சு. ரொம்ப தெளிவாக வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு தெளிவான ஒரு அமைப்பை வந்து தான் பண்ணி வந்து ஒரு நிலம் வாங்கினேன். புதன் திசையில பிரிக்கார்டெல்லாம் பக்காவா செக் பண்ணி தான் வாங்கினேன். எல்லாம் கரெக்டாக தான் இருந்தது. கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, மூணாவது நபர் ஒருத்தன் வந்து இந்த நான் வாங்கின நபருக்கு எழுதி கொடுக்கும்போது வந்து என்ன சொன்னான்னா, இன்னொரு இடத்திற்கு வந்து பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்துட்டு இவன் எங்கிட்ட வித்துட்டான்.
அது வந்து எதுல வரல, ஈஸியில வரல. ஈஸியில வந்திருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் எல்லாம் முடிச்சு வந்து நாலு நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு தோட்டம் தோப்பாகி விட்டது. இன்னொருத்தன் வர்றான், ஐயா இந்த இடம் எங்களுக்கு சொந்தம், பாருங்க கோர்ட் ஆர்டர் இருந்தா இருக்கு அப்படிங்கிறான். நம்ம நம்பிக்கையோடு தான் இருந்தோம். கடைசியில் என்ன சொல்றான்னா வந்து இடத்த வேற ஆள் கேட்காங்க, நீங்கள் எல்லாமே போட்டு வந்து என்ன சொன்னா ஒரு நான் ஒரு எழு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவழிச்சு நல்லா தோப்பாகி போச்சு. கடைசியில் வந்து கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கான். கோர்ட்டில் என்ன ஆர்டர் போட்டிருக்கான்னா, நிலம் வந்து கோர்ட்டால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது, இது பூரா விவசாய நிலங்கள், அதனால் அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கோர்ட் வந்து ஒரு பொதுவான ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி உனக்கு கொடுத்துரும், கொடுத்துருச்சு, நீ அந்த ரேட்டுக்கு வாங்கி எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. கடைசியில் வந்து என்ன சொல்லான்னா வந்து ஏற்கனவே வாங்கினது அஞ்சரை, இவனுக்கு கொடுத்தது வந்து என்ன சொன்னான்னா ஒரு நாலு நாலரைன்னு நினைக்கிறேன், பத்து லட்ச ரூபாய் புதன் திசையில் வந்து ஏமாற்றப்பட்ட. ஏன்னா நிலத்தோட மதிப்பு வந்து இன்னைக்கு நல்ல வேலை சென்று ஒரு கோடி ரூபாய்க்கு போகும். ஆக விட முடியுமா? போய் எழுதி வாங்கி நேட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டோம், கரெக்ட் பண்ணி அதை சுத்தம் பண்ணிட்டோம். அப்ப புதன் திசை ஏமாற்றும் என்பதை நான் படித்திருக்கிறேன், சில அனுபவங்களை பட்டிருந்தாலும் அப்பட்டமாக ஏமாந்ததை வந்து அப்பதான் வந்து எவ்வளவு அற்புதமான கிரகம் நம்மளை ஏமாத்தி போடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க இருக்கு இருந்தால் அந்த இடத்துல ஏமாற்றும். ஒருத்தர் நேற்று ஜாதகம் பார்க்கேன், திருப்பூர்கார், பத்துல புதன் இருக்கார், உன்னை ஏமாத்த அப்படின்னு. ஆமா சார், வேலை பார்க்குற இடத்துல வந்து என்னத்தையாச்சும் உன்னை பண்ணி வந்து நம்மளை ஏமாத்திடுறாங்க. தொழிலில் ஏமாற்றம். நாலு கோடி ரூபா கடன் இருக்கு, நாலு கோடி ரூபா கடன் இருக்கு, என்ன பண்ணுவாரு? மாசம் நாலு லட்ச ரூபா வட்டி கட்ட வேண்டியிருக்கு, நாற்பது பேருக்கு சம்பளம் போட வேண்டியிருக்கு, என்ன பண்ண முடியும்? அப்ப எந்த இடத்தில் உங்களுக்கு புதன் இருக்கிறதோ, பெண்களுக்கு எட்டாம் இடத்தில் வந்து புதன் புதன் இருந்தால் மாங்கல்ய தோஷம், முதல் முதல் கல்யாணம் அவுட்டு, மைனஸ், அந்த தாலி ஏமாற்றப்பட்ட தாலியாக இருக்கும். அதனால கவனமா இருங்க. ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கா, வருமானத்துல வந்து என்ன சொன்னான், இன்னைக்கு இன்னைக்கு காலையில எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தான். நான் கிளம்பும்போது சந்தோஷமா, சரி இன்னைக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வெறும் பத்தாயிரம் தான் வந்துச்சு. எப்படி பாரு, அந்த ரெண்டாம் இடத்தில் புதன் நம்பிக்கை மோசடி பண்ணிட்டான். நம்பிக்கை மோசடி பண்ணி இன்னொரு நாளைக்கு வரும், இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கும்போது அந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், நித்த வருமானத்துக்குரியது. அதுல புதன் உட்கார்ந்துருக்கான். அப்ப நாற்பதாயிரம் ரூபாய் கொண்டு வரேன்னு ரெண்டு பேரு கொண்டு வரேன்னு சொன்னதுல வந்து ஒருத்தர் மட்டும் என்ன சொன்னான்னா, இப்ப பத்து ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் பண்ணி கொடுத்து விட்டு போ இதுல ஜிபே பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னா, நாலு நாள் கழிச்சு வரேன், லேடி, நான் வந்து என்ன சொன்னேன், நான் வந்து வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன் சார், இப்போ வர முடியாது இல்லையா, அதனால் வந்து நான் வந்து ரெண்டு நாள் நாலு நாள் கழிச்சு வந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டேன். என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நித்தமும் பார்த்து கொண்டு இருக்கிற விஷயம். அதனாலதான் நான் எப்பயுமே சொல்லும் போது என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்த சொல்லுவேன், அதுக்கு பரிகாரத்தை சொல்லிட்டு விட்டுருவேன். ஏன் நிறைய பேரை கூட்டிட்டு வந்து என்ன சொல்றேன்னா, வாங்க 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 அப்படின்னா சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, நம்ம வாக்குல இருக்கிற கிரகம் நம்மளை ஏமாத்திடக்கூடாது, நம்ம வந்து என்ன அளவோடு கரெக்டா வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே போறதுக்கு காரணமே அதுதான். இப்ப நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு சொல்றோம், இப்படி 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 நடந்துக்கிட்டு இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இந்த சாமியை கும்பிடுங்கன்னு சொல்லுவதற்கு காரணமே, நிறைய கூட்டம் வரும்போது இதே புதன் வந்து நம்மளை ஏமாத்திடுவான். அதனாலதான் எப்பயுமே ஜோதிடம் பார்ப்பதற்கு நாலு நான் டைம் கொடுத்து ஒரு பத்து நாள் எல்லாத்தையும் இழுத்துருவேன். அவங்க என்ன வாட்ஸ்அப்ல இப்போ எனக்கு சார் சீக்கிரம் சீக்கிரம்னு சொன்னாலும் நான் எடுக்க மாட்டேன். நானா நிதானமாக எடுத்து அவங்களுக்கு அவங்க திரும்ப கால் பண்ண அப்புறம் தான் பேசுவேன். அப்பையும் அந்த வார்த்தைகளை கரெக்டா நிதானமாக விடுவேன். நிதானமாக விட்டு அந்த பாயிண்ட்டை வந்து கேதர் பண்ணணும். இல்லைன்னா இந்த நாக்கு இந்த நாக்குல இருக்கிற புதன் என்ன செய்யும், ஏமாத்தி போடும், ஏமாத்தி போடும். அப்ப நான் ஏமாத்தி போடணும், அதுல என்ன நட்சத்திரம் இருக்குன்னு வைங்க, அந்த யாருடைய கால் வாங்கியிருக்கான்னு வைங்க, அது என்ன எந்த ஆதிபத்தியத்துக்கு அந்த இடத்துல ஒரு ஏமாற்றம் கண்டிப்பா இருக்கும். நம்பவே நம்பாதீங்க. எங்க அப்பன் பெருமாளை சூத்திரதாரி இல்லையா, நம்பவே நம்பாதீங்க. அவருடைய கேரக்டர் அப்படி. பாம்புன்னா விஷம் இருக்குது, நாயினா வந்து கடிச்சிருது, யானைன்னா மதம் பிடிச்சிருது. அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? இல்லை. அப்ப நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் புதன் இருக்கின்ற இடத்தில் கவனமாக இருங்கள். புதன் இருக்கின்ற இடத்துக்கு கவனமாக இருங்கள். அப்படி இருந்து என்ன சொல்றான்னா, புதன்னா குழந்தைகள், கிட்ஸ் அப்படின்னு அர்த்தம். நான் சில விஷயங்களை வந்து என்ன சொன்னேன், குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னா இந்த இந்த பண்டமெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அப்படி இருந்துமே வந்து என்ன சொல்றான்னா, அது நம்மளை ஒரு பாடுபடுத்தும், ஆனால் ஜெயிக்க வச்சிடும். அதாவது வந்து பரிகாரம் என்பது வீழ்ச்சியிலிருந்து தப்பிக்க வைப்பதுதான். வீழ்ச்சியிலிருந்து தப்பிக்க வச்சிடும். அப்ப லக்கணத்தில் புதன் இருந்தால் தன்னையே ஏமாற்று, நம்மளை ஏமாத்திரும். ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் பணத்தால் ஏமாற்றப்படுவோம். மூணாம் இடத்தில் போய் புதன் இருந்தால் நாம் எண்ணத்தை வந்து எண்ணத்தால் ஏமாற்றப்படுவோம். நாலாம் இடத்தில் போய் புதன் இருந்தால் தாயால் ஏமாற்றப்படுவோம்.
மனையால் ஏமாற்றப்படுவோம், பூமியால் ஏமாற்றப்படுவோம். ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் புத்திரர்களால் ஏமாற்றப்படுவோம். ஆறாம் இடத்தில் புதன் இருந்தால் எதிரிகளால் ஏமாற்றப்படுவோம். ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் மனைவியால் ஏமாற்றப்படுவோம், நண்பனால் ஏமாற்றப்படுவோம். எட்டாம் இடத்தில் போய் பிறந்து புதன் இருந்தால், பெண்ணாக இருந்தால் மாங்கல்யத்தால் ஏமாற்றப்படுவோம். இல்லைன்னா அதிர்ஷ்டம் அடித்து விட்டது என்று சொல்லி, எப்படி தெரியுமா, எட்டாம் இடத்துல புதன் இருந்தா என்ன செய்யும் தெரியுமா? என்ன வரும்? இந்த அரிசியை இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்து காமிப்பாங்க. அதுல கோடி கோடியா பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசையை தூண்டி அந்த எட்டாம் இடத்து புதன் என்ன செய்வான்னா, நம்மகிட்ட இருந்த பணத்தை வாங்குவாங்க. வாங்கிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா, இந்தா வந்துருச்சு அந்தா வந்துருச்சுன்னு. இன்னைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ராஜபாளையத்தில் ஒரு டாக்டர் எனக்கு வந்துடும் சார் அப்படிங்கிறார். எனக்கு வந்துடும் சார், ஆமாம் சார் கலையத்தினால வந்துடும் அப்படின்னாரு. உனக்கு நான் நினச்சிக்கிட்டேன் கலையத்தினால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, ஏற்கனவே போராட்ட நட்சத்திரம் புதன் தோஷமுடைய ஆள், வேறு கற்பனை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்ககிட்ட நம்ம வந்து பேசி வந்து ஜெயிக்க முடியாது. என்ன காரணம், அவன் அந்த வெறியில இருக்கான். எப்பயுமே ரோகிணி உத்தரம் ஆஹ் பூராட நட்சத்திரத்துக்காரர்கள் ஒண்ணு நீங்க ஏமாத்தணும், இல்லைன்னா நீங்க ஏமாறணும். இந்த ரெண்டு தான் நடக்கும். ஏன்னா நீங்க வந்து ஒண்ணு ஏமாத்தி கெட்ட பேர் வாங்கணும், ஏமாத்தி கெட்ட பேர் வாங்கணும், இல்லைன்னா ஏமாந்து வந்து என்ன சொல்றான்னா என்ன செய்யணும், தலையில தலையில அடிச்சு அழுகணும். இதுக்காக தானே நீங்க பிறந்தீங்க. இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? இந்த மாற்றமெல்லாம் நீங்க பண்ணிக்கிடவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், ரோகிணி ஆஹ் உத்தரம் பூராடத்துல போய் பிறந்தவங்கள் நம்பி மோசம் போகாதே. நம்பினால் உன்னை ஒருத்தன் ஏமாற்றுவான், நம்பிக்கையோடு ஏமாற்றுவான், உன்னை வெற்றி பெற வைக்க மாட்டான். கடைசியில் என்ன சொல்றான்னா, உன்கிட்ட இருக்கிற ஒரு ஆகுதியையோ அல்லது சுவைத்தெடுத்து என்ன சொல்றான், யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் கணக்க யூஸ் பட்டு விட்டு போய் விடுவான். எல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்ப யோசனை பண்ணாமல் ஜாதக கட்டத்துக்குள் இருக்கிற அனைத்து விதமான விஷயங்களும் அற்புதமாக வந்து என்ன சொன்னான்னா தெளிவாக படியுங்கள். அப்ப எட்டாம் இடத்துல புதன் இருந்தாலும் என்ன சொன்னான்னா, பெரிய லாட்டரி டிக்கெட் விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆன்லைன்ல விட்டு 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 என்ன சொன்னான்னா கடைசியில பேங்க் பேலன்ஸ் வந்து ஒண்ணுமில்லாம போய் சூசைட் பண்ணவன் எத்தனை பேர். ஏன்னா எட்டுக்குடையவனுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலோ, எட்டாம் இடத்தில் புதன் இருந்தாலோ, எட்டாம் இடத்தை புதன் பார்த்தாலோ அவன் கண்டிப்பாக ஏமாற்றப்படுவான். ஒன்பதாம் இடத்தில் புதன் இருந்தால் ஆன்மீகத்தால் ஏமாற்றப்படுவான். ஏன்னா கடவுளுமாட ஏமாத்துவார். அவர் உட்கார்ந்து இருக்கிறது என்ன, கடவுள் ஏமாத்த கடவுள் ஏமாத்துவார். இவன் கடவுள் நம்பிக்கையோட போய் நூறு பெர்சன்ட் வந்து எனக்கு சொன்னான்னா நான் இதை செஞ்சிருவேன், எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு போவான். அவர் உனக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தா உன்னை ஏமாத்திடுவார். அது அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாம் இடத்தில் போய் புதன் இருந்தால் தொழிலால் ஏமாற்றம். பதினோராம் இடத்தில் போய் புதன் இருந்தால் உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் அத்தனையும் க்ளோஸ் ஆயிரும். மூத்த சகோதரர்கள் ஏமாத்தி விடுவார். பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் உன் சேமிப்பு அத்தனையும் விரயம் பண்ணி விட்டுருவான்.
நம்பிக்கை தான். நம்பிக்கையை கொடுப்பான், நம்பிக்கையை கொடுப்பான். புதனை மாதிரி நம்பிக்கையை கொடுக்கிறவன் எவனுமே இல்லை. அப்படியே கற்பனை, கற்பனை, கற்பனா சக்திக்கு வந்து புதன் அதிபதி. அந்த கற்பனா சக்திக்கு அதிபதி ஆகிய புதன் வந்து அந்த கற்பனையை தூண்டு விட்டு கணக்கை போட்டு விட்டு எல்லா விஷயத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளை ஏமாளியாக்கி கோமாளியாக்கி கடைசியில் வந்து என்ன செய்வான் தெரியுமா? நிராயுதபாணியாக நிற்க வைத்து கண்ணீர் விட வைத்து விடுவான். மக்களே, அதனால் புதன் இருக்கின்ற இடம்தான் உங்களுடைய ஏமாற்றப்படக்கூடிய இடம். அதிலும் குறிப்பாக புதன் யார் சாரம் வாங்கியிருக்கானோ, அது எந்த கட்டமோ அந்த கட்டத்தை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களை வீதிக்கு கொண்டு வந்து விடுவான் என் அப்பன் புதன். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா அனுபவத்துல வந்து அனுபவத்தோடைய ஒரு ரகசியம். எல்லா மனிதனுக்கும் இது தெரியாது. புதன் இருக்கின்ற இடமா கவனமாக இருங்கள். அது ஏழாம் இடத்தில் புதன் இருக்கிற ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எவனையும் கூட்டிட்டு வரக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வாசல்ல வச்சு டீ கொடுத்து அனுப்பிடணும். மாப்பிள்ளை அப்படின்ட்டு வருவான். மாப்பிள்ளை அங்க மாப்பிள்ளை ஆயிடுவான். நம்ம வந்து என்ன சொல்லலாம், தெருவில் போக வேண்டியது வரும். அதனாலதான் புதனுடைய நட்சத்திரம் ஆகிய ஆயில்யம் கேட்டை ரேவதி. ஆயில்யத்தில் வந்து ஒரு ஆயில்யத்தில் வந்து ஒருத்தன் வீடு நம்ம வீட்டுக்கு வாடகைக்கு வந்தான் என்று சொன்னால் அந்த வீடு அவனுக்கு சொந்தமாகிவிடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருத்தன் பிறந்தான் என்று சொன்னால் அவனுக்கு ஏமாற்றுகின்ற குணம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் சந்திரனுடைய சாமம், அந்த புதனுடைய சாரம் அப்படி இருக்கிறது. நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா காலபுருஷனுடைய ஆறு குடையவன், காலபுருஷனுடைய ஆறு குடையவன் என்பது என்பது வேதனை, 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 வேதனை. இந்த வேதனை தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து நமக்கு என்ன, எப்படி வந்து நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னா அசைவ உணவுகளை தவிர்த்து விடும். எவன்டா இதெல்லாம் வந்து அந்த கோட்டிக்கார பையன் கணக்கா பேசுற தேவை. அசைவம் சாப்பிடாம இருக்கும்னா அப்போ உனக்கு அந்த புதன் இருக்கிற கட்டம். இன்னைக்கு நான் எனக்கு இருக்க புதன் இருக்கிற கட்டத்தில் நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இருபது வருஷமா நான் மாமிசம் சாப்பிடவில்லை. ஏற்கனவே மது பழக்கம் எனக்கு வந்து கிடையாது. அது எனக்கு ஆண்டவன் அந்த அந்த பாக்கியத்தை கொடுக்கவே இல்லை. அது எப்படி இருக்குங்கிற ருசி எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து மாமிசம் இருபது ஆண்டுகளாக சாப்பிடவில்லை. அதனால என்னுடைய தகுதிக்குள்ள வந்து அடியை கொடுக்குறான். அது எனக்கு நல்லா தெரியும். ஓடுகின்ற திசை புதனாக இருக்கிறது. அப்ப அது எதை வச்சு கொடுக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லலாம், தைரியமாக இருப்பேன். தைரியமா இருந்தான்னு என்ன சொல்லலாம், கண்டிப்பாக புதன். நான் வந்து உணவு அசைவம் சாப்பிடலை. வருடம் ஒரு தடவை திருப்பதிக்கு போயிட்டு வரேன். கண்டிப்பாக மொட்டையை போட்டு வருவேன். அப்படி போட்டு வரும்போது என்ன சொல்லலாம்னா, தலைக்கு வந்தது தலப்பாகையோடு கண்டிப்பாக போய்விடும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஜோதிடருக்கு கண்டிப்பாக தேவை. ரெண்டாவது, நம்ம ஜோதிடத்துல வந்து எல்லாத்துக்குமே சில நன்மைகள். இப்போ யாராவது ஒரு ஃபோனில் கூட ஒரு சின்ன தகவல் கேட்டால் என்ன சொல்லுவேன் தெரியுமா? சரி இந்த மாதிரி பண்ணிக்கிடுங்க அப்படின்னு. அது யார் என்ன சொல்லணும்னா, ஒரு தடவைக்கு நமக்கு ரெண்டு தடவை ஜாதகம் பார்த்து அதுக்கு பிறகு நம்ம கேட்கும்போது மும்பையிலேருந்து இப்போ ஒரு ஆள் பேசினார், சார் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படி ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தெரியாதவர்கள் யாராவது ஒரு ஃபோனை போட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா நான் எப்படி பேசுவது? இப்போ எனக்கு டைம் இல்லைன்னா அப்போ எப்போ பேசலாம்மா? சரி இப்போ பேசலான்னா வந்து அந்த நேரம் நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்மளுடைய கஸ்டமராக ஆயிடணும். இல்லை சார் நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி பேசுவோம். அது எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். ஆனால் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நம்மள்ட்ட ஏதாவது என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஆகுது. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பழனிசாமின்னு ஒருத்தன் பேசியிருந்தான். பேசிட்டு இருந்தேன் சார், நான் நல்லா சொல்லியிருந்தேன். அவன் இன்னைக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்ன பணம் நான் ரெடி பண்ணி விட்டேன், புதன்கிழமை உங்களை வந்து பார்க்க வருகிறேன் அப்படின்னா. அப்ப புதன்கிழமை பார்க்க வருகிறீர்கள் அல்லவா, நீங்கள் வந்து இப்ப வச்சிருக்கிற பணத்துல கொஞ்சம் அனுப்பிட்டு பேலன்ஸ் வந்தனை கொடுங்க. இன்னைக்கு பொழப்பு காட்சி இல்லை, இப்படித்தான். அதனால எல்லா மனிதனும் கவனமாக இருக்க வேண்டியது. புதன் இருக்கின்ற இடத்தில் கவனமாக இருங்கள். அள்ளியும் கொடுப்பான், அதே சமயத்தில் வந்து அள்ளி கொடுத்துருவான். கல்வியில வந்து நம்ம முயற்சி செஞ்சோம்னா அவன் அதுக்கு கொண்டாட்டப்படுவான். ஆனா காதலில் தோல்வி உறவைப்பான். காதலில் உள்ளே நுழைய விட்டு விட்டு என்ன சொன்னான், அதுல வந்து ஒரு பெரிய சோகத்தை கொடுப்பான். அதனால யாராக இருந்தாலும் ரெண்டு விஷயத்தை சொல்லிடுறேன். பள்ளி பருவத்தில் கல்வியை முடிப்பதற்குள் காலேஜுக்குள்ள ஒரு கூட்டமா இருக்கிற கா அவங்க காதலிக்காதீங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. புதனா புதன் மட்டுமே. கல்யாணத்திற்கு பிறகு நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. இதுல தொண்ணூறு பெர்சன்ட் உண்மை, பத்து பெர்சன்ட் விதிவிலக்குக்கு அப்பாற்பட்டது. அப்ப ஒரு மனிதன் வந்து படிக்கும் போது புஸ்தகத்தை தூக்கும் போது சிற்றின்ப நாட்டத்தை வந்து கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கை நன்றாக இருக்காது. அதே சமயத்தில் திருமணத்திற்கு பின்னாடி நான் படிச்சேன் வேலைக்கு போயிருவேங்கிறது அது நடைமுறைக்கு சாத்தியமாகுது. ஏன்னா இவன் இவன் உச்சமாகிற இடத்துல அவன் நீசம், இவன் வீட்டுல அவன் நீசம், புதன் வீட்டில் சுக்கிரன் நீசம், சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீசம். அப்ப இவங்க ரெண்டு பேருமே எப்பயுமே ஒரு மன ரீதியான வாம வேதை எப்படிமா, வாம வேதை வாம வேதைன்னு என்ன சொல்லலாம்னா, ஒரு மனிதனை சீண்டி விட்டு அவன் எப்படி வந்து அந்த மனதை வந்து சஞ்சலப்படுகிறான் என்பதை பார்த்து அப்படி சிரித்து கொண்டே இருக்கின்ற நக்கல் அப்படிம்பாங்களே, நக்கல் அடிச்சுட்டு வந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை தான் இந்த ரெண்டு பேருக்குள்ள உண்டு. புதனுக்கு அப்படித்தான், சுக்கிரனுக்கு அப்படித்தான். அதனாலதான் அந்த வாம வேதை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை உடையதுதான் புதனும் சுக்கிரனும். அதனால என்ன சொல்லலாம்னா, புதன் எப்பயுமே சுக்கிரனை வந்து கெடுத்துருவான், சுக்கிரன் எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா புதனை கெடுத்துருவான்.
இது ஏன்னா புதன் வீட்டுல வந்து சுக்கிரன் நீசமாயிடுறாருல, சுக்கிரன் உச்சமாகின்ற இடத்துல புதன் நீசமாயிடுறாருல. அப்ப என்ன அவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா, ரெண்டு ஆனா இத்தனைக்கு ரெண்டு பேரும் நண்பர்கள், ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து உள்ள ரகசியங்கள். அதனால் புதன் இருக்கின்ற இடத்தில் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் யாரு இது இருக்கு இல்லையா, அவங்க யாரு, நல்ல பேர் வருமே, தப்பா சொல்லக்கூடாது. உம் அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அலிகள், அவர்களுக்கு எப்ப வந்தாலும் ஒரு நூறுரூவா கொடுங்க. நம்ம அலுவலகத்துக்குலாம் வருவாங்க, கையை தட்டிக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வருவாங்க, தலையில கை வைப்பாங்க. வச்சவொடனே ஒரு நூறுரூவாயை கொடுத்து விட்டு ஒரு சின்ன காயின்ஸ் மட்டும் வாங்கி போடுங்க, கொடுத்துருவாங்க. அப்ப அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணினால் புதன் திசையில் வருகின்ற புதன் திசையில் வருகின்ற புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு அடிபட்டு போகும் என்று கூறி அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, அந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பானது. எந்த குழந்தைகள் வந்து காதலில் சிக்கி பிரச்சனையாக இருக்கிறதா, திருச்செங்கோடில் இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரருக்கு போய் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். அந்த தோஷத்தை புதன் எடுத்து விடுவார், கண்டிப்பா எடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.